Welcome to my channel MathyKarthy. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க for more videos.
இன்னைக்கு நம்ம வகுப்பு எட்டு பாடம் கணிதத்துல எண்கள்ல பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று பார்க்க போறோம். இதுல ரெண்டாவது கேள்வி நம்ம பார்க்க போறோம். சரியா தவறா என கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஜீரோ ஆனது மிகச் சிறிய விகிதமுறு எண் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு எண் கோடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜீரோங்கிறது இங்க இருக்கு. இந்த பக்கம் மிகை முழுக்கள், மிகை எண்கள், மிகை விகிதமுறு எண்கள், இடையில வந்து நம்மளுடைய தசம எண்கள் எல்லாமே இருக்கும் இல்லையா? ஸோ இந்த பக்கம் மிகை எண்கள் இருக்கும், இந்த பக்கம் நம்மளுடைய குறை எண்கள் இருக்கும். இப்போ இதுல பார்த்தோம்னா ஒன்றை விட சிறியது ஜீரோ தான், இரண்டை விட சிறிய சிறியது ஜீரோ தான். அதாவது எல்லா மிகை எண்களுக்கும் இப்போ ஜீரோ புள்ளி அஞ்சுக்கு சிறியது ஜீரோ தான். எல்லா மிகை எண்களுக்கும் ஜீரோ அப்படிங்கிறது மிக குறைவான விகிதமுறு எண் தான். ஆனா குறை எண்களை நீங்க கவனிச்சீங்கன்னா குறை எண்களுக்கு மைனஸ் ஒன்னு அப்படிங்கிறது ஜீரோ விட குறைவு, மைனஸ் டூங்கிறது ஜீரோ விட குறைவு. இந்த குறை எண்களுக்கு எல்லாம் ஜீரோ என்னவாகும்? அதிகமா இருக்கும். இந்த குறை எண்களை க கவனிக்கும் பொழுது இந்த குறை எண்களை விட இந்த ஜீரோ வந்து அதிகமாக இருக்கும். அப்ப அது மிகச்சிறிய விகிதமுறு எண் அப்படின்னு நம்ம என்ன சொல்ல சொல்ல முடியாது சொல்ல முடியாது. எனவே ஜீரோ ஆனது மிக சிறிய விகிதமுறு எண் ஆகும் அப்படிங்கிறது ஒரு தவறான கூற்று. ஓகே, ஸோ இப்போ அடுத்த செகண்ட் சம்க்கு நம்ம போகலாம்.
இப்போ நம்ம இரண்டாவது இரண்டாவது கணக்கு பார்க்க போறோம். மைனஸ் நான்கு பை ஐந்தானது மைனஸ் மூன்று பை நான்கு இடதுபுறமாக உள்ளது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி போடுறது அப்படின்னா, நம்ம இந்த இரண்டு பின்னங்களுடைய பகுதிகளை ஒன்றா மாத்திட்டோம்னா தொகுதிகளை வந்து நம்ம கம்பேர் பண்ணி இது இடதுபுறமாக அமையுதா இல்லை வலதுபுறமாக அமையுதா அப்படிங்கிறத நம்ம போட்டுடலாம். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இதோட சமான பின்னங்கள் எழுத போகிறோம். இப்போ மைனஸ் நாலு பை ஐந்து அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். மைனஸ் நாலு பை ஐந்து எப்படி எழுதலாம்? மைனஸ் நாலு பை ஐந்து எந்த எண்ணால் பெருக்கி வகுக்க போறோம்னா நம்ம இந்த பின்னத்தை எடுத்திருக்கோம். அப்போ இந்த பின்னத்தோடைய பகுதியை பார்க்குறோம். இந்த பின்னத்துடைய பகுதி என்னது? நான்கு. அப்போ நான்கால பெருக்கி நான்கால வகுக்க போகிறோம். மைனஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸ் நானாங்கு பதினாறு, ஐநாங்கு இருபது. ஸோ இதுதான் நம்மளுடைய சமான பின்னம். இப்போ அடுத்து நம்ம மைனஸ் மூன்று பை நாலுக்கு போக போகிறோம். மைனஸ் மூன்று பை நாலு என்ன எப்படி எழுதலாம்? மைனஸ் மூன்று பை நாலு. இப்போ நம்ம இரண்டாவது பின்னத்தை எடுத்திருக்கோம். அப்ப முதல் பின்னத்தோட பகுதி என்னது? ஐந்து. அப்ப ஐந்து பை ஐந்து. அப்ப மைனஸ் இன்ட்டு பிளஸ் மைனஸ் மூ ஐந்து பதினைந்து, நான்கு பெருக்கல் ஐந்து இருபது. ஸோ மைனஸ் மூன்று பை நாலோட சமான பின்னம் என்னது? மைனஸ் பதினைந்து பை இருபது. ஓகே, இப்போ நம்மளுடைய பகுதிகள் என்னவாயிடுது? சமமாயிடுது. அப்ப ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் எது இடதுபுறம் எது வலதுபுறம்னு. எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாம நம்ம என்ன செய்யலாம், ஒரு எண்கோட்டை வரைஞ்சிடலாம். இது வந்து நம்ம பார்க்கும் பொழுதே தெரியுது இது ஜீரோவுல இருந்து மைனஸ் ஒன்றுக்குள்ள அமைகின்ற பின்னங்கள் அப்படின்னு. அப்ப ஜீரோ மைனஸ் ஒன்னு மைனஸ் ரெண்டு அந்த அந்த வரிசையில தான் நம்ம வந்து எண்கோட்டில் குறிப்போம். அப்ப மைனஸ் பதினஞ்சு பை இருபது தோராயமா இந்த இடத்துல அமையுது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா மைனஸ் பதினாறு பை இருபது எங்க அமையும்? இங்க அமையும் இல்லையா? சோ இப்ப இந்த மைனஸ் பதினஞ்சு பை இருபது எதனுடைய பின்னம்? மைனஸ் மூன்று பை நாலுனுடைய பின்னம். மைனஸ் பதினாறு பை அறுபதுங்கிறது எதனுடைய பின்னம்? மைனஸ் நாலு பை ஐந்தினுடைய சமான பின்னம். ஓகே, இப்ப மைனஸ் மூன்று பை நான்கோட வலது பக்கம் இது, இடது பக்கம் இது இல்லையா? அப்ப மைனஸ் நாலு பை ஐந்தானது மைனஸ் மூன்று பை நாலின் இடதுபுறத்தில் அமைகிறது. இதுதான் நம்மளுடைய ஆன்சர். இங்க கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? மைனஸ் நாலு பை ஐந்தானது மைனஸ் மூன்று பை நாலின் இடதுபுறமாக உள்ளது. சரி, ஏன்னா இது வந்து அதோட லெஃப்ட் சைட்ல தான் இருக்கு. எனவே இந்த கூற்று சரியான கூற்று. நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம்.
இப்போ நம்ம ரெண்டாவதுல மூணாவது கணக்கு பார்க்குறோம். மைனஸ் பத்தொன்பது பை ஐந்தானது பதினைந்து பை மைனஸ் நாலை விட பெரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம என்ன செய்ய போறோம்னா இந்த ரெண்டு பின்னங்களோட பகுதிகளை ஒன்றா மாற்ற போறோம். அப்படி ஒன்றா மாத்திட்டோம் அப்படின்னா தொகுதிகளை ஒப்பிட்டு அது பெரியதா சிறியதா அப்படின்னு நம்ம ஈஸியா கண்டறிஞ்சிடலாம். அப்ப பகுதிகளை ஒன்றா மாத்தணும்னா இந்த ஒவ்வொரு பின்னத்தினுடைய சமான பின்னத்தை வந்து நம்ம எழுத போறோம். அதாவது பத்தொன்பது மைனஸ் பத்தொன்பது பை ஐந்து அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்னா மைனஸ் பத்தொன்பது பை ஐந்து. இப்ப நம்ம இந்த முதல் பின்னத்தை தான் எடுத்துக்கோம். அப்ப இரண்டாவது பின்னத்தினுடைய பகுதியே எடுத்துக்கிறோம். பகுதி என்னது? நான்கு. அப்ப நான்கு பை நான்கு, நாலால பெருக்கி நாலால வகுக்கிறோம். பத்தொன்பதையும் நாலையும் பெருக்கணும்னா என்ன? எழுபத்தி ஆறு. அப்ப minus into plus minus minus எழுபத்தி ஆறு ஐ நான்கு இருபது, அவ்வளவுதான். சோ அப்ப மைனஸ் பத்தொன்பது அஞ்சோட சமான பின்னம் என்னது? மைனஸ் எழுபத்தி ஆறு பை இருபது. இதே போல பதினைந்து பை மைனஸ் நாலோட சமான பின்னத்தை எழுத போறோம். முதல் பதினைந்து பை நாலு திட்ட விளக்கத்துல மைனஸ் பதினைந்து பை நாலு திட்ட வடிவத்துல நம்ம எழுதியாச்சு. இப்ப நம்ம இரண்டாவது பின்னத்தை எடுத்துக்கோம். அப்ப முதல் பின்னத்தினுடைய பகுதி என்னது? ஐந்து. அப்ப என்ன செய்ய போறோம்? ஐந்தால பெருக்கி ஐந்தால வகுக்க போறோம். மைனஸ் இன்டு பிளஸ் மைனஸ் பதினைந்து பெருக்கல் ஐந்து எழுபத்தைந்து, ஐநான்கு இருபது. ஸோ அப்ப நம்ம பதினைந்து பை மைனஸ் நாலுடைய சமான பின்னத்தை நம்ம எழுதியாச்சு. இப்ப இந்த இரண்டு பின்னங்களையும் நுடைய சமான பின்னங்கள் எழுதிட்டோம். பகுதி இருபது அமைகிற மாதிரி அமைந்திருக்கு. அப்ப இங்க இருபதுக்கு மைனஸ் எழுபத்தாறு, இங்க இருபதுக்கு மைனஸ் எழுபத்தி ஐந்து. இப்ப நம்ம இங்க மேல நம்ம தொகுதியை மட்டும் ஒப்பிட்டு எது பெரியது எது சிறியது அப்படின்னு கண்டறியலாம். இப்ப இரண்டுமே குறை எண்களா இருக்கிறதுனால நம்ம மாத்தி யோசிக்கணும். நிறைய நெகட்டிவ் மதிப்பு மைனஸ் மதிப்பு உடையது சிறிய எண், நிறைய குறைந்த நெகட்டிவ் மதிப்பு உடையது பெரிய எண். அப்ப அந்த லாஜிக் படி மைனஸ் எழுபத்தி அஞ்சு தான் பெருசு, மைனஸ் எழுபத்தி ஆறு சிறிய எண். அப்ப மைனஸ் எழுபத்தி அஞ்சுனா பதினைந்து பை மைனஸ் நாலு தான் நம்மளுடைய பெரிய எண். மைனஸ் எழுபத்தி ஆறு பை இருபது, அதாவது மைனஸ் பத்தொன்பது பை அஞ்சு அப்படிங்கிறது நம்மளுடைய சிறிய எண். ஆனா நம்மளுடைய கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? மைனஸ் பத்தொன்பது பை ஐந்து ஆனது பதினைந்து பை மைனஸ் நாலு பெருசு பெரியதுன்னு கொடுத்திருக்காங்க. ஆனா நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு? சிறியது. எனவே இந்த கூற்று என்ன? ஒரு தவறான கூற்று. அப்ப இது தவறு. ஓகே, சோ நம்ம இதனுடைய சமான பின்னங்கள் கண்டுபிடிச்சோம், அதனுடைய பகுதிகள் ஒன்றா இருக்க மாதிரி கண்டுபிடிச்சு தொகுதியை மட்டும் ஒப்பிட்டு குறை எண்களில் மாத்தி யோசிச்சு எது சிறிய எண் எது பெரிய எண்ணுன்னு கண்டறிந்து இந்த கூற்று தவறு அப்படின்னு நிரூபிச்சாச்சு. அடுத்த கணக்குக்கு போகலாம். இரு விகிதமுறு எண்களின் சராசரியானது அவற்றிற்கிடையே அமையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இது வந்து ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கலாம். அப்ப அது சரியான கூற்றா இல்லை தவறான கூற்றா அப்படின்னு கண்டறியலாம். இப்ப வந்து இந்த எண் கோடுல ஜீரோ ஒன்று இந்த இரண்டு எண்களை மட்டும் வைத்து இதனுடைய சராசரிகளை கண்டறிந்து இதற்கு இடையே இந்த எண்கள் இருக்குதா இல்லையா அப்படின்னு கண்டறி. இப்ப ஜீரோ மற்றும் ஒன்று இவற்றிற்கிடையே உள்ள விகிதமுறு எண் என்னது? ஒன்று பை இரண்டு. அது எங்க இருக்கும்? நிச்சயமா இதுக்கு இடையில தான் இருக்கும். இது அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுவோமா?
இங்க ஜீரோ வச்சுக்குவோம். இங்க ஒன்று பை இரண்டு எப்படி எழுதிக்கலாம்? ஜீரோ புள்ளி ஐந்து. இதனுடைய சராசரி என்னது? ஜீரோ புள்ளி இரண்டு ஐந்து. இதுவும் இது ரெண்டுக்கும் இடையில் தான் இருக்கு. அதுக்கடுத்து இதை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். ஜீரோ, இது வந்து ஜீரோ புள்ளி இரண்டு ஐந்து. இது ரெண்டுக்கும் இடையில உள்ள சராசரி, இதனுடைய இந்த இரண்டு விகிதமுறு எண்களின் சராசரி என்ன? ஜீரோ புள்ளி ஒன்று இரண்டு ஐந்து. இதுவும் இது ரெண்டுக்கு இடையில தான் இருக்கு. இப்படி எப்ப எத்தனை விகிதமுறு இரண்டு ஜோடி விகிதமுறு எண்கள் எடுத்தாலும் அதனுடைய சராசரி என்ன செய்யும்? அதற்கிடையே இருக்கும். இந்த மிகை முழுக்களுக்கு மிகை எண்களுக்கு மட்டும் அல்ல, குறை எண்களுக்கும் இப்படிதான். எனவே இரு விகிதமுறு எண்களின் சராசரியானது அவற்றிற்கு இடையே அமையும் என்பது என்ன கூற்று? சரியான கூற்று. அடுத்த கணக்குக்கு போகலாம். பத்து மற்றும் பதினொன்றுக்கு இடையில் எண்ணிலடங்கா விகிதமுறு எண்கள் உள்ளன அப்படிங்கிறத நம்மளுடைய கூற்று. இப்ப வந்து நம்ம என்ன செய்யறோம்? அந்த எண் கோடு வரைஞ்சிடும். பத்துங்கிற விகிதமுறை என்ன குறிச்சாச்சு, பதினொன்றுங்கிற விகிதமுறை குறிச்சாச்சு. இப்ப இதை நடுவுல இந்த இதுல என்ன செய்யறோம் அப்படின்னா ஆஹ் இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறோம் அப்படின்னா இந்த எண் என்னவாகும்? பத்து ஒன்று பை இரண்டு. இது ஒரு விகிதமுறை எண். இந்த பகுதியையுமே நம்ம இரண்டாக பிரிக்கலாம். அப்ப இதுவும் இரண்டாக பிரிஞ்சிடும். அப்புறம் மொத்தம் எத்தனை பகுதிகள் கிடைச்சிருக்கு நம்மளுக்கு? நாலு பகுதிகள். அப்ப இது என்னவாகும்? பத்து ஒன்று பை நாலு, இது பத்து மூன்று பை நாலுங்கிற விகிதமுறை எண். இப்ப என்ன செய்யறோம்? இதையும் நம்ம என்ன செய்யலாம்? இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். அப்ப இதுவும் பிரிஞ்சிடும், இதுவும் பிரிஞ்சிடும், இதுவும் பிரிஞ்சிடும். அப்ப மொத்தம் நம்மளுக்கு எத்தனை பகுதிகள் வந்துடும்? எட்டு பகுதிகள் வந்துடும். அப்ப இது என்ன நம்பர்? பத்து ஒன்று பை எட்டு, இது பத்து மூன்று பை எட்டு, இது பத்து ஐந்து பை எட்டு, இது பத்து ஏழு பை எட்டு, பத்து எட்டு பை எட்டுங்கிறது பதினொன்று. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் எண்ணற்ற நம்ம அப்படியே பிரிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். எண்ணற்ற வகையில் இது பிரித்து கொண்டே போயிட்டே இருக்கலாம். அப்ப இது என்ன அர்த்தம் அப்படின்னா பத்துக்கும் பதினொன்னுக்கும் இடையில எண்ணற்ற விகிதமுறை எண்கள் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஒரு முடிவே கிடையாது. கேள்வி என்ன? பத்து மற்றும் பதினொன்றுக்கு இடையில் எண்ணிலடங்கா விகிதமுறை எண்கள் உள்ளன. ஆம், இது ஒரு சரியான கூற்று. ஒரு எக்ஸாம்பிள்ல எண் கோடு வைத்து இதை நம்ம பார்த்துட்டோம். இதோட நம்மளுடைய இரண்டாவது கணக்கு முடிவடைந்தது. அடுத்த வீடியோல அடுத்த கணக்குக்கு நம்ம பார்ப்போம்.